போற்றி ஓம் நம சிவாய.
திருச்சிற்றம்பலம். அருணனிந்திரன் திசையணுகின நீருள் போய் அகன்றது உதயனின் மலர்த்திருமுகத்தின் கருணையின் சூரியன் எழகழநயன கடிமலர் மலரம தன்னலங்கண்ணாம் திரள் நிறை அறுபதம் முரள்வன இவையோர் திருப்பெருந்துறையுறை சிவபெருமானே அருள்நிதி தரவரும் ஆனந்த மாலையே அலைகடலே பள்ளி எழுந்தருளாயே. அருள்மிகு சலகண்டேஸ்வரப் பெருமான் திருக்கோயில் அக அருளுலா வழிபாடு. உலகளாம் உணர்ந்தோதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மொழிவேணி என் அழகில் சோதிய நம்பலத்தாடுவான் மலர்சிலம்படி வாழ்த்தி வணங்குவாம். கண்களை மூடி கைகளை கோர்த்து மௌனமாக நிமிர்ந்து உட்கார்ந்து கொள்ளுகின்றோம். மண்ணினில் பிறந்த பெரும்பயனாக மணக்கண்ணினாலே கொங்கு மண்டலம் திருப்பூர் மாவட்டம் உடுமலை வட்டம் சின்னவேரம்பாளையம் அருள்மிகு சலகண்டேஸ்வரப் பெருமான் திருக்கோயில் செல்கின்றோம். அங்குள்ள நீர்நிலைகளில் நீராடுகின்றோம். உடலும் உயிரும் உள்ளமும் தூய்மையும் மேன்மையும் நன்மையும் உயர்வும் சிறப்பும் பெறுகின்றன. நட்புணலை எடுத்து தலமரத்திற்கு நீராட்டுகின்றோம். திருநீரும் பூவும் சாத்தி நரும்புகையிட்டு நல்விளக்கு காட்டி சுவையமுதூட்டி பேரொளியால் போற்றுகின்றோம். நல்லுடை அணிகின்றோம். நீனாலும் நன்னெஞ்சே நினைகண்டாய் என அகத்தால் உண்ணி சிவபரம்பொருளைப் போற்றி திருநீரணிந்து உருத்திர சாதனம் பூண்டு ஐந்தெழுத்து உள்ளே சாற்றி குரு திருமேனி அடியார் ஆதியமோ உருவையும் தாழ்ந்து இறைஞ்சுகின்றோம். போற்றியோம் நம சிவாய. கோபுரத்தை வணங்குகின்றோம். நிலைபெறுமாறு நிதியே நெஞ்சே நீ வா என நம்முடைய உளத்தை அழைத்துக் கொண்டு நம்பெருமான் கோயில் புக்கு அழகிட்டு மொழுக்கிட்டு பூமாலை வினைந்தேத்துகின்றோம். கோலமாதிய பணிகள் செய்து இறை முன்பு நிலந்தோய வணங்கி எழுந்து பலிபீடத்தில் அனைத்தையும் ஒப்படைவு செய்கின்றோம். நந்தியம்பெருமானை வணங்கி வாயிற்காவலர்களை நினைந்து எந்தை நீ அடியார் வந்து இறைஞ்சிட இந்த மாக்கதவம் பிணி நீக்குமே என திருவாயில் திறந்து எதியமை பணிகொளும் ஆறது கேட்போம் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே என திரையகற்றி பேரொளி கொண்டு எல்லாம் வல்ல சலகண்டேஸ்வர பெருமான் திருக்காட்சியை தொழுது வணங்கி மகிழ்கின்றோம். வாய்த்தது நம் தமக்கு ஈதோர் விரவியென போதுடன் நீராதிய சுமந்து கருவறை புகுவாருடன் நாமும் போகிறோம். நெருநல் ஆடை அணிகளைக் களைந்து சந்தனாதி தைலம் முதலிய காப்பிடுகின்றோம். திருமஞ்சன புனச்சாலிலும் திரு அருட்குடத்திலும் நிறைந்துள்ள உலகின் நன்னீர் அனைத்திற்கும் மலர்தூவி வணங்குகின்றோம். இடக்கை மணி யோசையுடன் திருமஞ்சனம். மூன்று களையம் நீர் விட்டு பொட்டு வைத்து பூ வைத்து கனியமுதுட்டி பேரொளி காட்டி களைய நீர் விட்டு கொண்டிருக்கின்றோம். மஞ்சனப் பொடிகள் ஆனைந்து ஐயமுதம் நெய் பால் தயிர் தேன் ஒவ்வொரு திருமஞ்சனத்திற்கும் பொட்டு வைத்து பூ வைத்து கனியமுதொட்டி பேரொளி காட்டி களைய நீர் விட்டு கொண்டிருக்கின்றோம். கரும்புச்சாறு, மென்பழ வகைகள், வன்கனி பிழிவுகள், இளநீரு, சந்தனம், பன்னீர், திருநீறு. நிறைவாக எல்லாம் வல்ல அருள்மிகு சலகண்டேஸ்வர பெருமானின் தாமரை பொன்முடிதன் மேல் அருள் திருக்குடம் கொண்டு குளிநீர் சுமந்தாட்டுகின்றோம். சென்றாடு தீர்த்தங்களானார்தாம். தீர்த்த நீராடி நம்மை ஆட்கொண்ட தீர்த்தனின் திருமேனியை ஒத்தாடை கொண்டு ஒத்தி எடுக்கின்றோம். திரு ஆடை அணிகளை அணிவிக்கின்றோம். திருநீர் சந்தனம் குங்குமம் சாத்தி வில்வ மலராதி மாலைகளைச் சுட்டுகின்றோம். மணியோசையுடன் வழிபாடு. முப்புணர் நல்குதல். திருவடி நீர், உச்சி நீர், திருவாய் நீர். நரும்புகை, சுடரொளி, திருவமுது, ஐங்கிழைப் பேரொளி, மலர் வழிபாடு. போற்றிசைத்துன் அடிவரவன் நின்றாய் போற்றி, புண்ணியனே நன்னல் அரியாய் போற்றி, ஏற்றிசைக்கும் வான்மேலிருந்தாய் போற்றி, நாய் 200 பெயராய் போற்றி, நாற்றிசைக்கும் விளக்காய நாதா போற்றி, நான்முகற்கும் ஆட்கும் அரியாய் போற்றி, காற்றுசைக்கும் இசைக்கெல்லாம் வித்தே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. ஈசனடி போற்றி, எந்தையடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நூலரடி போற்றி, மாயப்பிறப்பருக்கு மன்னனடி போற்றி, சீரார் பெருந்திருடம் தேவனடி போற்றி.
ஆராத இன்பம் அருளுமலை போற்றி போற்றி. சிற்றம்பலம். அன்பர்கள் வன்மொழி வழுத்தும் சொன்மாலை ஏற்றருள் வடிவே போற்றி. அருள்மிகு சலகண்டேஸ்வரப் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி என பூக்களாலே தூவி துதித்து வணங்குகின்றோம். திருமுறை விண்ணப்பம். தம்பிரான் தோழர் நம்பி ஆரூரர் அருளி செய்த 7ஆம் திருமுறை 37வது திருப்பதிகம். தலம் திருவாரூர். குருகுவாய கொழுங்கரும்புகள் நெறித்த சாறு அருகுபாயும் வயல் அந்தனாரூரரை பருகுமாறும் பணிந்தேத்துமாறும் நினைந்துருகுமாறும் இவை உணர்த்த வல்லீர்களே. பறக்குமென்கிள்ளைகால் பாடுமென் பூவைகால் அரக்கன் என்ன தகுமடிகளாரூரரை மறக்கிலாமையும் வாழைகள் நிலாவையும் உறக்கமில்லாமையும் உணர்த்தவல்லீர்களே. நித்தமாக நினைந்துள்ளமேத்தித் தொழும் அத்தனம் பொற்கழல் அடிகளாரூரரை சித்தம் வைத்த புகழ் சிங்கடி அப்பன்மை பத்தனூரன் சொன்ன பாடுமின் பத்தரே. பாசம் பரஞ்சோதிக்கின்பாயிரப்பகல் நாம் பேசும் போதெப்போது இப்போதார் அமளிக்கே நேசமும் வைத்தனையோ நேரிழையாய் நேரிழையீர் சீசி இவையும் சிலவோ விளையாடி ஏசுமிடமீதோ விண்ணோர்கள் ஏத்துதற்கு கூசும் மலர்பாதம் தந்தருள வந்தருளும் தேசன் சிவலோகன் தில்லை சிற்றம்பலத்துள் ஈசனார்க்கென்பார் யாமாரேலோரெம்பாவாய். திருத்தொண்டர் மாக்கதை ஆகிய சேக்கிழார் பெருமான் அருளி செய்த பெரிய புராணம். இரவே பூட்டும் வாழ்விட்டெறி பத்தர்தாமும் அந்த நேரியார் பெருமான் தாழ்மேல் விழுந்தனர் நிருபர்கோனும் போர்வடி வாளை போக எறிந்தவர் கழல்கள் பற்றி பார்மிசை வணிந்தான் விண்ணோர் வணிமலர் மாறித்தூத்தார். திருத்தொண்டர் புராணத்தைத் தொடர்ந்து 12 திருமுறைகளுடைய சாரமாக மெய்கண்டார் அருளிய சிவஞான போதம் பாச உண்மை. அவையேதானேயா இருவினையின் போக்குவரவு புரியானையின் நீக்கமின்றி நிற்கும் அன்றே.
சதகம். தில்லைப்பதிமேய சிவப்பிரகாசனேயோ தொல்லைப் பிறவா நெறிமேவியதொன்றலேயோ அல்லல் விரவி கிளைத்தேந்தனை அஞ்சேல் என்றோர் சொல்லைப் பகராய் விடைமீது இனம் தோன்றி நின்றே என ஓதி துதித்து வாழ்க அந்தணர் வானவரானினம் வீழ்க தன்புணல் வெந்தரும் ஒங்குக ஆழ்க தீயதெல்லாம் அருணாமமே சூழ்க வையகம் துயர் தீர்கவே. குவளைக்கண்ணி கூரன் காண்க அவளும் தானும் உடனே காண்க தென்னாடுடைய சிவனே போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி எனச் சாற்றி கனியமுதூட்டி பேரொளி காட்டி தொழுது வணங்கி தூணீறு ஏற்கின்றோம். திருக்கோயிலை வலம் வந்து அங்கமடிதோய வணங்கி அமர்கின்றோம். எல்லாம் வல்ல அருள்மிகு சலகண்டேஸ்வரப் பெருமானின் திருவருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே சாந்தம், அன்பு, கொல்லாமை, புலனடக்கம், பொறை, அறிவு, அருள், வாய்மை, தவம் ஆகியவற்றில் உயர்ந்து வழங்க அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. உங்கை இற்பிள்ளை உனக்கே அடைக்கலம் என்றெங்கப்பழம் சொல் புதுக்கும் எம்மெச்சத்தால் எங்கள் பெருமான் உனக்கொன்றுரைப்போம் கேள் எங்குங்கை நின் நண்பர் அல்லார் தோள் சேரற்க எங்கை உனக்கல்லாதெப்பணியும் செய்யற்க கங்குள் பகல் எங்கன் மற்றொன்றும் காணற்க இங்கு இப்பரிசே எமக்கெங்கோ நல்குதிகேல் எங்களில் என் ஞாயிறு எமக்கேலோரெம்பாவாய். திருச்சிற்றம்பலம் என ஓதி துதித்து வணங்கி உவக்கின்றோம். திருச்சிற்றம்பலம். போற்றியோம் நம சிவாயம்.